என்னதான் murungai காட்டுக்குள்ளே வந்து பெருசாக வேலை இருக்காது, murungai போட்டுட்டா ஈஸி அப்படின்னு நம்மளுக்கு தோணுனாலும் murungai பொறிக்கிற கெடு வந்துருச்சு அப்படின்னா வேறு எந்த வேலையுமே வந்து பண்ண முடியாதுங்க. காலையில் 7 மணிக்கு காட்டுக்குள்ளே போனால் மதியம் 2 மணிக்கு மேலே ஆயிடுது. நாங்கள் வந்து காய் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆள் வர சொல்லிடுவோம். இன்றைக்கி வந்து 5 ஆள் வர சொல்லியுமே கூட நான், அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் சேர்ந்து பொறிச்சுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா மதியம் 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் இதுக்கு வந்து நம்ம தனியாக வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆடு மாடு எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு இதையும் வந்து பொறிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இதை பொறிச்சிட்டு இருக்கிறதுக்கு இடையில அதை பார்க்க போகணும், அதுக்கு தண்ணி வைக்கணும், அந்த மாதிரியே வந்து போயிடும். murungai மட்டும் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை, டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொறிச்சு கூட போட்டுடலாம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. எப்போவுமே வந்து நம்ம ஒன்றை பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று வந்து கரெக்டாக பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கோம். அவங்க வந்து காயெல்லாம் பொறிச்சு வைக்க வைக்க நாங்கள் வந்துட்டு பையில போட்டு அதை வந்து அப்படியே வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தையடி பாதை அப்படிங்கிறனால திருப்புறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ அந்த இடத்துல திருப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே சல்லுன்னு போயிடலாம். போயிட்டு அப்படியே வந்து காயெல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. வெயில் தான் வந்துட்டு இன்றைக்கி சுத்தமாக தாங்க முடியலங்க, பயங்கர வெயில்.